இந்து மத நம்பிக்கையின்படி இந்து மத நம்பிக்கையின்படி முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு. வருடத்தில் ஒரு நாள் மாலைய பட்சத்தன்று நம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு. இங்கு மைலாப்பூர் திருக்குளத்தின் முன்பு கூடியிருக்கும் அன்பர்கள் திதி கொடுக்கும் நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. இந்து மதம் முன்னோர்கள் திதி, அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை, மறுவாழ்வு, முன்ஜென்மம் என்ற நம்பிக்கைகளை கொண்டது. முன்ஜென்மம், மறுபிறவி, பாவம், புண்ணியம், முன்னோர்கள் வந்து நம்ம கொடுக்குற எள்ளு தண்ணியை ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்து மதத்தினுடைய வழக்கம், நம்பிக்கை. அதுக்காக வருஷம் முழுக்க தர்ப்பணம் கொடுக்காதவங்க கூட இன்னைக்கு வந்து எள்ளு நீரும் வாத்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறாங்க. சென்னை கபாலீஸ்வரர் மைலாப்பூர் திருக்குளத்தின் படியில் பாருங்க, அண்ணன் லுங்கி கட்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு பாருங்க. முன்னோர்கள் நினைவாக அகத்திக்கீரை பசுக்களுக்கு கொடும் பழக்கமும், அதே போல் ஆங்காங்கு அன்பர்கள் திதி கொடுக்கும் நிகழ்வும் இங்கு மயிலாப்பூரில் நடந்து கொண்டிருக்கிறது. ம் பாருங்க எவ்வளோ கூட்டம். இந்த பக்கம்லாம் பாருங்க எவ்வளோ கடைங்க இருக்கு. ஒரு டீ கடையில் ஆரம்பிச்சு தேங்காய் பூ வெத்தலை பாக்கு கடையிலேருந்து எவ்வளோ பாருங்க. மத நம்பிக்கையும் நிறைவேறுது, பொருளாதார சுழற்சியும் நடைபெறுது. இதுதாங்க இந்து மதம். வாழ்வியலையும் வாழ்வியலையோ மத நம்பிக்கையோ எல்லாம் ஒன்றா கலந்தது ஒரு நிகழ்வு. அதை வச்சு எத்தனை பேர் வியாபாரம் செய்து அவங்களோட வாழ்வாதாரம். இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட நம்பிக்கைகளை நிறைவேற்றி கொள்கிறாங்க மக்கள். இங்கே பாருங்க எத்தனை பேர் கியூவில் நின்றுட்டு இருக்கிறாங்க. எப்படி மக்கள் வந்து நம்ம இந்து மத நம்பிக்கைகள் பழக்க வழக்கத்து மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்கன்றது இந்த வீடியோவை பார்த்தாலே தெரியும். பாருங்க, கபாலீஸ்வரர் கோயில் குளம், கோபுரம் வரிசையாக பூரா பார்த்தாக்கா இதுதான். இந்த இங்கே ஒரு அண்ணன் கூட வாங்கிக்கிட்டு செட்டு வாங்கிக்கிட்டு ரெடியாக இருக்காரு.
இல்லை வாட்டர் பாட்டில், பூ, தேங்காய், அகத்தி கீரை பாருங்க. வருஷம் முழுக்க திதி கொடுக்காதவங்க, அமாவாசை தர்ப்பணம் பண்ணாதவங்க கூட இன்னைக்கு பண்ணுவாங்க. அதுதான் இன்றைய நாளோட விசேஷம். பொதுவாக பிராமணர்கள் வந்து மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு திதி கொடுப்பாங்க, எள்ளு நீரும் அவங்க கொடுப்பா. ஆனால் மற்றவங்கெல்லாம் இந்த மாதிரி அந்த மாலைய பட்சத்தை அன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆமாம், முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்குற பழக்கம் நம்ம இந்து மதத்தில் தாங்க இருக்குது. கிறிஸ்தவ மதத்துலேயும் இருக்குது. ஆனால் இந்து ம முஸ்லீம்ஸ்லேயும் இருக்குது. அவங்க வந்து அந்த சமாதிக்கு போவாங்க. ஆமாம், இங்கே நம்ம கொடுக்குற திதி நம்ம முன்னோர்களுக்கு போவோம், தான் குடும்பத்துக்கு வந்து ஒரு அமைதி, ஆரோக்கியம், செல்வம் சேரும் முன்னோர்களை நினச்சி இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுத்தா அப்படிங்கிறது இந்து மத நம்பிக்கை. எல்லா மக்கள் பாருங்க, இது ஆன்மீக பூமி. இதை வந்து சொல்லுவாங்க அந்த மண் இந்த மண் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பாருங்க, இது என்ன மண்ணுன்னு நீங்களே பாருங்க. இந்தி இந்து மத நம்பிக்கைகளை யாராலையும் அழிக்க முடியாதுங்க. அப்படி யாராவது அழிக்க நினைச்சா இந்து மத நம்பிக்கைகளை அது பன்மடங்கு பெருகும். நீங்க பாருங்க, இறந்து போன தன்னோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற நிகழ்வு. கண்ட்ரோல் பண்றதுக்கு பாதுகாப்புக்காக போலீஸ்லாம் வந்திருக்காங்க. ஒரு சிறப்பான பணியை செய்கிறாங்க. பாருங்க, எல்லா மக்கள் வந்திருக்காங்க. நீங்க பாருங்க, மைலாப்பூர் கோவில் கபாலீஸ்வரர் திருக்குளத்துல எவ்வளோ கூட்டம் முண்டி அடிக்குது பாருங்க. குளக்கரையிலலாம் நம்ம இறங்கி வீடியோ எடுக்க முடியாது. இப்போ நீங்களே சொல்லுங்க, இது ஆன்மீக பூமியா இல்லையா? இந்து மத நம்பிக்கைகள் இங்க வந்து வேரூன்றி இருக்கா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. சொல்லுவாங்க, இது அந்த மண்ணா இந்த மண்ணு, திராவிட மண்ணு, பெரியார் மண்ணு, வெங்காய மண்ணுன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ஆன்மீக பூமி. சாத உருண்டை முன்னோர்களுக்கு வைக்கிறதுக்கு பொரி, சாதம், காய்கறி தானமாக கொடுக்கறது. Temple Trails வந்து இது பாருங்க, இந்து மத ஆன்மீக நிகழ்வுகளை வந்து உங்களுக்கு மக்களுக்கு காமிக்கிறதுல முன்னாடி இருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா பொரி, காய்கறி, தேங்காய். இங்கே பாருங்க, ஒரு லேடி கூட வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க வீட்டில் வந்து முன்னோர்களுக்கு. அப்பா, அம்மா, அண்ணன், தங்கி, தெரிஞ்சவங்க எல்லாமே.
எவ்வளவு பெரிய ஒரு சிறந்த நம்பிக்கை பாருங்க. பாருங்க, கியூவில் நின்றுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பத்து மணி வரைக்கும் தொடரும். ஆன்மீகம், முன்னோர்கள், முற்பிறவி, நல்லது கெட்டது, தர்ப்பணம் எல்லாம் அழிக்க முடியாத நம்பிக்கைங்க.
ஐயா இருக்கிறாங்க பாரு. எட்டு ஐட்டம் இருக்காயா? கற்பூரம், ஊதவத்தி, எட்டு ஐட்டம் இருக்கையா? எட்டு ஐட்டம், எட்டு ஐட்டம் இருக்கையா? தேங்காய், பழம், பூ, எள்ளு.
சென்னை மைலாப்பூர் மாட வீதியில் மாலைய தர்ப்பணம் கொடுக்க மக்கள் குவிந்திருக்கும் காட்சி. வரிசையில் நிற்கும் மக்கள். மாலைய தர்ப்பணம் கொடுக்கும் அன்பர்கள் எல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க மக்கள். மாலைய தர்ப்பண கடைகள், தேங்காய், பூ, வெத்தலை, பாக்கு எல்லாம் ரெடி பண்ணுறாங்க வியாபாரத்துக்கு. தர்ப்பணம் செட்டு எல்லாம் எள்ளு, வெத்தலை, பாக்கு, தேங்காய், பழம் எல்லாம் போடுறாங்க. இங்கே வந்து அகத்திக்கீரை சேல்ஸ் ரொம்ப கனஜோராக போயிட்டுருக்கு.
மைலாப்பூர் மாட வீதியை அடிச்சிக்க முடியாதுங்க. இங்கு மைலாப்பூர் குளக்கரையில் குளம் குளக்கரையில் தர்ப்பணம் கொடுக்க காத்திருக்கும் அன்பர்கள், முன்னோர்களுக்கு திதி கொடுக்க, முன்னோர்களின் ஆசி பெற திதி கொடுக்க இருக்கும் வரும் பக்தர்கள். இந்து மத நம்பிக்கையின்படி முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் வழக்கம் உள்ளது. அதன்படி முன்னோர்களுக்கு வருடத்தில் ஒரு முறை எள்ளும் நீரும் வார்க்கும் நிகழ்வு இங்கு வெகு விமரிசையாக நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை மைலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் குளத்தில் அதன் அருகில் இங்கு வரிசையாக இருக்கும் கடைகளை பாருங்கள். எல்லாம் அப்படியே செட்டு போட்டு விற்கிறாங்க. ஒரு செட்டு எழுபது ரூபாய். தேங்காய், பூ, பழம், எள்ளு எல்லாம் மாலையை தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக எல்லாம் வியாபாரிகள். இதை பாருங்க, காலையிலேயே மயிலாப்பூரில் எவ்வளோ டிராஃபிக் பாருங்க. மைலாப்பூர் மாட வீதி தர்ப்பணம் கொடுக்க வரும் அன்பர்கள்லாம் எப்படி கியூவில் நிற்கிறாங்க பாருங்க.
கொடுக்கப்படும் எள்ளுத்தப்பணமானது இறந்து பேர் சொல்லுங்க. இறந்து பேரு வேலாயுதம். வேலாயுதம் வேலு வேலு இறந்து ஆத்மாக்காக சொல்லுங்க. வேற கதிர்வேலு இறந்து ஆத்மாக்காக ஐயம்மா பேரு முருகேசன் இறந்து ஆத்மாக்காக, ஐயம்மா இறந்து ஆத்மாக்காக பையன் பேர் தான். இறந்துங்க பேரு பங்காளி பேர்லாம் சொல்லலாம். பங்காளி பேரு, தாத்தா பாட்டன் முப்பாட்டன் பேர் சொல்லலாம். சொல்லுங்க. கன்னியம்மாள் இறந்து ஆத்மாக்காக.